ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது, என்னென்ன வகைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் நிகழப்போகுது, ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான எளிமையான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடமே ஒரு சிறப்பான வருடமாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த வருடத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருந்தது. அதை தொடர்ந்து இந்த நவம்பர் மாதம் இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலேயுமே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. சொல்லப்போனால் நிறைய கிரகங்களுடைய வக்ர நிவர்த்தியானது ஏற்பட போகுது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாக போகிறாரு, குரு வந்து உச்சமாகி வக்ரகதி அடைய போகிறாரு. ஸோ இது மாதிரி பல கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நவம்பர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. சூரியனுடைய பயிற்சி இந்த மாதம் உங்களுக்கு 10வது வீட்டில் மற்றும் 11வது வீட்டில் இருக்க போகுது. பொதுவாக ரெண்டு சூழ்நிலைகளுமே சூரியன் உங்களுக்கு நல்லதை தான் செய்ய போகிறாரு, சாதகமாக தான் இருக்க போகிறாரு. ஸோ அதனால் சூரிய பகவானை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்ல. நவம்பர் 16 வரைக்குமே சூரியன் உங்களுக்கு 10வது இடத்துலையும் 16க்கு அப்புறமா 11வது இடத்துக்கும் வந்து மாற போகிறாரு. ஸோ இது மாதிரியான நேரங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் இருக்க போகுது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய ரெண்டாம் பாதி ரொம்ப நல்லாயிருக்கும். சூரியனுடைய பயிற்சிக்கு அப்புறமா நல்லாயிருக்கும். சூரியனுடைய பயிற்சிக்கு முன்னாடி உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அங்கேயும் வந்து எந்த பெரிய அளவில் பிரச்சனைகள்லாம் எதுவும் கிடையாது. ஸோ பிற்பாதி ரொம்பவே நல்லா இருக்குது. மாதத்தினுடைய இரண்டாம் பாதி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் அதை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு லாப வீட்டில், அதாவது தன்னுடைய சொந்த ராசியில் இருக்க போகுது. செவ்வாய் வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினுடைய சொந்த ராசியில் வரப்போகிறாரு. ஏன்னா விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். தன்னுடைய சொந்த ராசியில் அது லாப வீட்டில் வந்து அமரும் பொழுது செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை வந்து கொடுப்பாரு. அதே நவம்பர் 23ஆம் தேதி வரைக்குமே லாப வீட்டில் புதன் பகவானுடைய பயிற்சி இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா புதன் 10வது வீட்டில் வந்து மாறிடுவார். ஸோ புதன் கிரகமும் உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறாரு. ஸோ செவ்வாயும் சரி, புதனும் சரி, சூரியனும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் போய் அமர்ந்திருக்கிறதுனால இந்த மாதம் பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக சுபகிரகமான குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ 7வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இவர் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் தர இவரும் விரும்புகிறாரு.
அதனால குருவினாலையும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் கிடையாது. நவம்பர் 2ல இருந்து நவம்பர் 26 வரைக்குமே சுக்கிரன் சராசரியாக தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நல்ல பலன்களை அவரும் தர ஆரம்பிப்பார். ஆனாலும் இதெல்லாம் நவம்பர் 26க்கு அப்புறம் தான் நடக்கும். அது வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு சுமாராக வந்து இருப்பார். அதுக்கப்புறமா தான் நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். அதே போல் சனி பார்த்தீங்கன்னா 3வது வீட்டில் பிற்போக்கான நிலையில் வந்து இருப்பார். இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகிறாரு. ஸோ மகர ராசி நேயர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி பகவான் வக்ரகதி வக்ர நிவர்த்தி ஆனாலும் உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறாரு. ஆனால் ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய சர்ப கிரகங்கள் ரெண்டுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல இடத்துல இல்லை. ஸோ இந்த கிரகத்தினுடைய பயிற்சி எப்படி இருக்குன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஸோ இவர்கிட்ட வந்து பெருசாக நீங்கள் எதுவும் எதிர்பார்க்கவும் கூடாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ராகுவோட ஒப்பிட்டு பார்க்கையில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கலாம். ஏன்னா 24ஆம் தேதி வரைக்குமே குருவினுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்க போகுது. ஸோ அந்த சமயத்தில் ஒரு சில நல்ல பலன்களை தரலாம். பொதுவாக குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது நீங்கள் பயப்பட தேவையில்ல. ராகு கேதுவுக்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இந்த மாதம் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சில நேரங்களில் தான் பலவீனமான பலன்கள் வந்து ஏற்படுமே தவிர ஒட்டுமொத்தமாலாம் சொல்லிட முடியாது இந்த மாதம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு. இது யார் யாருக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் கூட வரும் அப்படின்னா தசாபுத்திகள் சரியாக நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் வரும். ஸோ அந்த தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் முக்கியமானது. ஏன்னா பொதுவான பலன்களாக எல்லாத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் அவங்களுக்கு சரியாக இதுதான் நடக்கும் அப்படின்றத சொல்ல முடியும். அப்படி ஒருவேளை ஜனனகால ஜாதகம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கவலைப்படாதீங்க. நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகிட்டு இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதில் கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கான பலன்களை ரொம்ப தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த ஒரு நம்பரை நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத உங்களாலையும் எளிமையாக தெரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே ஜனனகால ஜாதகம் முக்கியமா அப்படின்னா முக்கியம்தாங்க. ஏன்னா இந்த ஜனனகால ஜாதகத்தை வச்சு மட்டும்தான் அவங்கவுங்களுடைய எதிர்காலத்தை வந்து தெரிஞ்சிக்க முடியும். எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்கத்தான் செய்யுது. அந்த ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இந்த ஜாதகம் அப்படின்றது இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. அதாவது ஆன்மீக ரீதியாக ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து இதை வந்து சரியாக வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே வந்து எல்லா விஷயத்தையும் செய்திட முடியாது. ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துக்கும் அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் இருக்கும். அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கும் பொழுது தான், அதனுடைய வழி நீங்கள் நடக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஒருத்தனுக்கு செய்யவே கூடாது, ஆகவே ஆகாது அப்படின்ற விஷயத்தை கையில் எடுக்கும் பொழுது அதில் அவங்க பார்க்கக்கூடியது எல்லாமே தோல்விகளாக தான் இருக்கும், நஷ்டமாக தான் இருக்கும்.
அந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இந்த ஜோதிடம் தான் முக்கியமானதாக இருக்குது. ஸோ அது ஜோதிடத்தினுடைய உதவியால் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள், உங்களுக்கு என்ன தொழில் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களில் வந்துலாம் நீங்கள் ஈடுபடலாம், என்ன ட்ரெஸ் கலர் யூஸ் பண்ணலாம், என்ன நம்பர் இருக்குது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை எல்லாருமே ஒவ்வொருத்தருமே உங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தெரிஞ்சுக்கும் பொழுது, அதன் வழி நீங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்களும் வந்து சீக்கிரமாகவே முன்னேற்றம் அடைய முடியும். அதுக்கு ஒரு எளிமையான ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது தான் அந்த ஜோதிடம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த ஜோதிடத்தை முழுமையாக நம்புறதை விட ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அதன் வழி நடக்கும் பொழுது எளிமையாகவே உங்களுடைய வாழ்க்கை பாதையை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். ஸோ அதனால் எல்லாருமே ஜோதிடத்தை ஒரு வழிகாட்டியாக பயன்படுத்திக்கோங்க. இதை தாண்டி இதுதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிடவும் முடியாது. ஸோ இதெல்லாம் மீறி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இறைவனுடைய கையில் தான் இருக்குது. அந்த இறைவன் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைத்து எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் இதையெல்லாம் தொடர்ந்து செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களுமே கூட அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்படுது. ஸோ அதனால் அந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் அந்தந்த மாதத்தில் செய்துக்கும் பொழுது அப்பப்போ ஏற்படக்கூடிய கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவுலையும் அதே மாதிரி மகர ராசி நேயர்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமானது கொடுக்கப்பட இருக்கு. அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒருவேளை அந்த பரிகாரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை எளிமையாக கடந்து வரதுக்கான வழி உங்களுக்கு தெரியாமலே போயிடும். அதனால் வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த நவம்பர் மாதம் ராசிநாதன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு, குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு, செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பலத்தோடு இருக்கிறாரு. ஸோ இப்படி எல்லா கிரகங்களும் வச்சு பார்க்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பாதையை நோக்கி செல்ல போகிறீங்க அப்படின்றது உறுதியாக தெரிஞ்சிருச்சு. ஸோ பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலைமை இப்போ உங்களுக்கு உருவாகும். மேலும் மற்றவர்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாகவும் இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய விஷயம். அதாவது குருவினுடைய பார்வையில் ராசிநாதன் இருக்கிறதுனால குருவினுடைய அதிசார பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பலமே கிடைச்ச மாதிரி தான். ஏன்னா குரு எப்போதுமே இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகமாக வந்து கொடுப்பாரு. ஸோ அந்த ஒரு இட பலம் வலிமை உங்களுக்கெல்லாம் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ வளர்ச்சிக்கான ஒரு சரியான பாதையை நீங்கள் இப்போ வந்து தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஸோ செவ்வாய் உங்களுக்கு கண்டிப்பாக பலம் சேர்க்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் இப்போ உங்களுக்கு சரியாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை நெருங்கவே நெருங்காது. அதே போல் மகர ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் பெரும்பாலும் பிறருக்கு உதவி செய்வதை வந்து ஒரு கொள்கையாகவே வந்து எடுத்திருப்பாங்க. 4 பேருக்கு எப்படியாவது நல்லது செய்திடணும் அப்படின்னு போராடக்கூடிய ஒரு நிலைமை இப்போ வந்து வந்திருக்கு.
ஸோ ராசிநாதன் தனஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக இது உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு துணையாக இருக்கும். ஸோ இந்த மாதம் நவம்பர் மாதத்திலேயே மற்ற கிரக நிலைகள் எல்லாமே வந்து இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும், ஒரு சிலருக்கு மாறுபட்டு இருக்கலாம். அது முன்னாடியே நான் சொல்லிட்டேன், தசாபுத்திகள் எப்படி நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக மாறுபட்டு தான் இருக்கும். அதாவது ராசியினுடைய அடிப்படையில் தான் நம்ம பலன்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோமே தவிர இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வேறையாக இருக்கும், லக்கணம் வேறையாக இருக்கும், தசாபுத்தி வேறையாக இருக்கும். ஸோ பின்ன நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த தகவல்கள் எல்லாத்துக்குமே வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதுக்காக தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஜனனகால ஜாதகம் கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும். அதாவது பொதுவாக இந்த மாதத்தை கடந்து வரத்துக்கு இந்த பலன்கள் போதுமானதாக இருக்கும். முக்கியமான எதுவும் விஷயங்கள் செய்கிறீங்க, இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் செய்கிறீங்க, இல்லை வீடு கட்டுறீங்க, உயர்ந்த கல்விக்கு படிக்க போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எதுவும் செய்யணும்னு நினைக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் கை கொடுக்கும். அதனால் அதை நீங்கள் பார்க்குறது தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஸோ என்னென்ன விஷயங்களை எப்படியெல்லாம் செய்யணுமோ அதை பார்த்து கரெக்டாக செஞ்சுக்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான நாட்கள் இந்த நவம்பர் உங்களுக்கு அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால நீங்கள் எந்த வகையிலையுமே வந்து பாதிப்படைய போகிறது கிடையாது. எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. இருந்தாலும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காம இருக்க மது, போதை இந்த மாதிரியான பழக்கங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் அசைவத்தை நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அசைவத்தை தவிர்த்துட்டு இறை வழிபாட்டில் நீங்கள் முழுமையான கவனத்தை செலுத்தும் பொழுது இந்த மாதம் உங்களுடைய வெற்றிக்கான வளர்ச்சிக்கான ஒரு சிறப்பான ஒரு நேரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கூடவே என்ன வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான பரிகாரங்கள் தான் ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் கொடுத்துட்டு இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.